இங்கே தனிமை என்ன செய்யணும், உங்களை கொண்டு போய் கல்லறையில் படுக்க வச்சிரும். வஸ்திரம்லாம் அந்த தந்திரமான வஸ்திரம் இவ உடுத்தியிருக்கா. ஞான வழியில் இருக்கிறவங்க இந்த வஸ்திரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. உடுத்துகிற வஸ்திரம் ஒழுங்காக இருக்கணும். லேகியோன் கட்டில் இருக்கிற மனுஷன் பாருங்க, இயேசுவினால் சந்திக்கப்பட்ட மனுஷன் யார் அடங்காதவனாக தான் இருந்தான். இயேசு என்ன உண்மையான சந்திப்பு வந்தோடனே இயேசுவின் பாத்து தண்ணியில் உட்கார்ந்துருக்கிறான். வசனம் சொல்லுகிறது, வஸ்திரம் தரித்து இருக்கிறத கண்டு எல்லாம் பயந்தாங்க. என்ன கலருன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ டீசெண்டாக உடுத்துறான் பாருங்க. அந்த வஸ்திரத்தில் ஜனங்களுக்கு ஒரு பயம் வருகிறது. அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கல, ஆனால் உத்தமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், உடைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எப்படி வஸ்திரத்தை உடுத்தி இருக்கிறாங்க, பிறருக்கு இடரல் இல்லாமல் தேவ பயத்தோடு கூட வாழுகிற ஜனங்க, தேவனால் சந்திக்கப்பட்ட ஜனங்கள் வஸ்திரத்திலே ஒரு மாறுதல் வரணும், பாதத்தண்டையிலே உட்காரணும், தெளிந்த புத்தியோடலாம் இருக்கணும். இதெல்லாம் ஞான வழிகள். அப்போ என்ன பண்ணியிருந்தாரு? கையில் கிழிச்சு விட்டுன்னு இருந்தார். கிட்ட வரவனெல்லாம் தாக்குற அளவுக்கு இருந்தார். கை கலப்பு செய்கிற அளவுக்கு விசுவாசி இருக்கிறீர்களா? யார் வீட்டாவது பேரண்ட்ஸை பற்றி பேசிட்டா போதும், பார்ட்னர் ஸ்கூலில் சொல்கிறேன், துணைவர்கள் இவங்க இந்த அம்மா ஏதோ அவங்க அம்மாவை பற்றி பேசிடுச்சுன்னா போதும், இல்லை அந்த மனுஷன் மாமியாரை பற்றி பேசிட்டாருன்னா போதும், சண்டை சம்பவமாக மாறிடும். வாய் சண்டைலாம் போய் கை சண்டையாக மாறிடும், கை கலப்பாக மாறிடும். இது இவன் லேகியோன் காட்டில் இருக்கணும். அப்படிதான் அவங்க கூர்மையான ஆயுதத்தால் தன்னை தாக்கி கொள்வான், இல்லை வரவனை தாக்கிடுவான். இது ரெண்டும் நடக்கும். இதுக்கு மேலே பேசினா நான் அறத்துக்கு வேணும். இந்த மாதிரி நிறைய சூசைடு உண்மையில் நடந்திருக்குது. நான் மாயச்சிக்கண்ணா, நீ சும்மா சொல்கிற பண்ணுறீன்னு பண்ணியிருப்பா. அப்புறம் போனோன்னு அழுவான். ஏன் அழுகுறான்னு கேட்டால், இவ பேயை வந்து பயமுறுத்துவாள் பாஸ்டர் என்னை கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர். இல்லை அவ்வளோ பயமாக இருக்கிறவன் இந்த வேலை பண்ணலாமாண்ணா, எதுவும் பண்ணல, இவன் கூட கூட பேசியிருக்கான் நம்ம ஆள். அதே மாதிரி அந்த அம்மாவும் அந்த மனுஷன் சொல்லியிருக்கான், நான் குச்சிருவேன் குச்சிருவேன், ஏ குடி போடா அப்படின்னா அங்கேருந்து குச்சிட்டான், செத்துட்டான். சின்ன சின்ன விஷயந்தான் பெரிய பெரிய விபரீதங்கள் கொண்டு வரும். ஒருவனை அடக்க முடியாது இருக்கிற டாபிக் எது உங்கள் வாழ்க்கையில்? யாரை பற்றி வேணால் பேசு, எங்கள் அம்மா பற்றி பேசணும், அவ்வளோதான். இது எங்கள் அம்மா உங்கள் அம்மான்னு அழகாக ஆரம்பித்து கடைசியில் மெட்ராஸ் பாஷையில் வந்து நிற்கும். உங்களுக்கு தெரியும்ல என்ன மெட்ராஸ் பாஷைன்னு. அப்புறம் நாளைக்கு காலை வந்துன்னு அந்நிய பாஷையில் பேசுவீங்க. இப்போது சனிக்கிழமை வரைக்கும் அந்நிய பாஷை பேசிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்நிய பாஷை பேச போகிறீங்க. பார்த்துக்கொள்ளுங்க பிரியமே ரூபவதிய, வாழ்க்கை எங்கே போய் கொண்டிருக்கிறது? நம்ம சொல்கிறோம் அவ வேசி, நீதிமொழிகள் 7வது அதிகாரத்தில் இருக்க வேசி, நான் உத்தமி, நான் வருகைக்கு காத்திருக்கிற சபைன்னு நம்ம சொல்கிறோம். நமக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு வேதம் நம்மளை பிரித்து போட்டுடுது. எந்த டாபிக் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது?